நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கல்வெட்டு பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டு, சவுத் இந்தியான்னு கூட சொல்லலாம், தென்னிந்தியா முழுவதும் ரொம்ப பழமையான கல்வெட்டாக அசோகருடைய அந்த பிராமி கல்வெட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த புலிமான் கோம்பைன்ற ஒரு இடத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நடுகல், அதாவது சங்க இலக்கியத்தில் ரெண்டு அரசர்களுக்கு சண்டை அப்படின்னு சொன்னால் ஜெயிக்கிற அரசன் மாடெல்லாம் எடுத்துன்னு போயிடுவாங்க. அது பேர் வந்து ஆணிரை கவர்தல் சொல்லுவாங்க. அது சார்ந்த ஒரு செய்தி அந்த நடுகல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ கல்வெட்டுன்னு சொன்னாலே நமக்கு அதில் என்ன ஒரு செய்தி அப்படின்னா, ஒரு அரசனுடைய புகழ், இல்லை ஒரு பெரிய ஒரு வணிகராக இருக்கலாம், இல்லை அரசனாக இருக்கலாம், நிலத்தை வந்து தானமாக கொடுக்கறது. பெரும்பான்மையாக பல்லவர்கள் வந்து பிராமணர்களுக்கு அதிகமாக நிலத்தை கொடுத்தாங்கன்ற அந்த செய்தி கல்வெட்டு அது மூலிமா நமக்கு கிடைக்க வருது. அப்புறம் சோழர்கள் பல்லவர்களுடைய ஆட்சி பற்றி நிறைய நமக்கு டேட்டாஸ் கல்வெட்டுகளில் கிடைக்கிது. ஆனால் வரலாற்று அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சமண பௌத்தம் அந்த படுக்கை, சமணர் படுக்கையெல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த மாங்குளம் அந்த மாதிரியான அந்த ஆனைமலை அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த செய்திகள் எல்லாமே வந்து சமண சமயத்தை ஏதோ ஒரு வலியுறுத்த மாதிரி ஏதோ ஒரு செய்தி. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு, ஏன் ஏதோ ஒருன்ற அந்த சொல்லை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், சமண பௌத்தம் இந்த ரெண்டு தொடக்க கால அந்த சமயங்கள் வந்து அப்புறம் பின்னாடி வரக்கூடிய இந்த சைவ வைணவம் இந்த ரெண்டு சமயங்களும் கிட்டத்தட்ட சமய சண்டைகள், கடவுள் அரசன் இந்த இவங்களுடைய புகழ் இதெல்லாம் அப்போ இருந்த ஒரு மீடியா, ஒரு மீடியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்லில் எழுதுகிற ஒரு பழக்கம். இப்போ நமக்கு பேனர்லாம் இருக்குது, இப்போ இன்ஸ்டாகிராம்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம், வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுறோம். இந்த மாதிரியான ஊடகம் இல்லாத காலகட்டத்தில் அழியாத ஒரு நிலைத்த புகழை பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னால் அது கல்லால் தான் நம்ம பொறிக்கக்கூடிய இடத்துல அவங்க இருந்திருந்தாங்க. தஞ்சை பெரிய கோயிலாக இருக்கட்டும், அப்புறம் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள், அந்த கோயில், அங்கே இருக்கக்கூடிய அந்த எழுத்து, அந்த எழுத்தை வந்து என்ன மொழின்னு சொல்கிறாங்கன்னா தமிழ் பிராமின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வயநாடு கேரளாவில் இருக்கக்கூடிய எடக்கல் கேவுன்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த எழுத்தை வந்து வட்டு எழுத்துன்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த பழைய தமிழ்ன்ற ஒரு செய்தியில் போய் முடியுது. கல்வெட்டு இன்னும் நிறைய கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க, இன்னும் அதை படிச்சுட்டே இருக்கிறாங்க. இதில் இடைச்செருகல் நிறைய இருக்குது.
பெரிய ஒரு ஏரியா அது. அந்த இன்ஜினியரிங் பிள்ளைகளுக்கு அது பாடமாக கூட வச்சுருக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் அதை தேடலாம். நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய சும்மா ஒரு கோவில்கிட்ட கூட போய் பாருங்களேன். பாம்பன் பாலம் இருக்குல்ல, ராமேஸ்வரம் பாம்பன் பாலம், அதில் வந்து இந்திரா காந்தி அம்மா அவங்க ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டதுன்னு ஒரு செய்தி பார்க்க முடிஞ்சுது. இப்போ அண்மை காலத்துலேயே அந்த கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஒரு கல்வெட்டு பழக்கம் இப்போ அண்மை காலம் வரை தொடருது. அப்போது கல்வெட்டில் சாபம்லாம் கூட ஓம்படை கிளவின்ற ஒரு பழக்கம். கல்வெட்டில் ஓம்படை கிளவி அப்படின்னா என்னென்னா, பெரும்பான்மையாக நிலம் வந்து தானம் வழங்கப்பட்டிருக்கு. அப்படி நிலத்தை தானமாக வழங்குறாங்கல்ல, அந்த நிலத்தை பாதுகாக்கிறவங்களுக்கு புண்ணியம். அந்த நிலத்துக்கு ஏதாவது ஒரு இடையூறு பண்ணி அதை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பாவம். அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, பசு மாட்டை அந்த ஒரு கங்கை ஆற்றங்கரையில் வெட்டினதுக்கு சமானம். ஏதோ ஒரு பிராமணிய சிந்தனை ஏதோ வந்து போதில்லை அப்படின்னா, அதாவது பல்லவர்கள் பிராமணர்களுக்கு அதிகமாக நிலத்தை கொடுத்தார்கள். அந்த செய்தி நமக்கு கல்வெட்டு, பட்டயம் போன்ற அந்த ஊடகத்தின் வழியாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியுது. பெரிய அரசியல் இருக்குல்ல இதுக்கு முன்னாடி. எப்படி பார்த்தாலும் பாமர மக்களுக்கு வெறும் சாபம் மட்டும்தான் அதில் இருக்குது. தஞ்சை பெரிய கோவிலில் எலுமிச்சம் அரசருக்காக இது கட்டப்பட்ட, அரசர் வந்து சிவனுக்காக கட்டப்பட்ட அந்த கோவில்ன்ற நிறைய விஷயங்களை அந்த பெரிய கோவில் பின்னாடி எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் கற்களால் பொறிச்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம கற்பனையில் ஒரு வேளை இப்போது ஒரு கோவில் இருக்குது, கோவில் கட்டிட்டாங்க. இப்போ அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு டிஜிட்டலாக அப்படியே போயிட்டே இருக்கும், டிஜிட்டலாக போயிட்டே இருக்கும். அது நம்ம என்னென்னமோ பேக்ரவுண்டு போகிறோம், எடிட் பண்ணுறோம், என்னென்னமோ அந்த பிக்சர்லாம் கொண்டு வரோம். இது இப்போத்திய வளர்ச்சி. அப்போ ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு இருந்த ஒரே ஆயுதம் ஸ்டோன், கல் தான். ஸோ அதான் கல்வெட்டு. கல்லை வெட்டி அவங்க நினச்சதெல்லாம் அதில் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. எவ்வளோ நீங்கள் கண்டுபிடிப்பீங்க, எவ்வளோ எழுத போகிறீங்க, எவ்வளோ தேட போகிறீங்க, எது அதில் உண்மைன்னு கண்டுபிடிக்க போகிறீங்க, எது பழைய மொழின்னு கண்டுபிடிக்க போகிறீங்க, எதை கண்டுபிடிக்கிறீங்களோ இல்லையோ கல்வெட்டுடைய அடிப்படை தெரிஞ்சுக்கங்க. அது மன்னர் புகழ், அப்புறம் நிலத்தை கொடுத்தவங்க, வாங்கினவங்க, அதை பாதுகாக்கிறவங்க, அது அந்த நிலத்தை அபகரிச்சாங்கன்னா அவங்களுக்கான சாபம், அப்புறம் அதில் கொடுக்கப்பட்ட தண்டனைகள் எல்லாமே கல்வெட்டுகளில் பதிவாக இருக்குது. அது தேடுங்களேன். நீங்கள் கடைசியாக போய் சமண பௌத்தத்தில் முடியுதான்னு நீங்கள் தேடி பாருங்களேன். சைவம், வைணவம், பல்லவர்கள் என்ன சொல்ல வராங்க, சோழர்கள் அதில் என்ன சொல்ல வந்தாங்கன்னு நீங்கள் தேடி பாருங்களேன். முடிவு உங்கள் கையில் இருக்குது, உங்களுடைய தேடல் இருக்குது. உங்களால் எவ்வளோ முடியுதோ தேடுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நிறுத்திக்கங்க. எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவது இழுக்கு. நன்றி, வணக்கம்.